Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்: கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். எபிரெயர் 13:6. இந்த உலகத்தில் எனக்கு சகாயம் செய்ய யாரும் இல்லையே என்று கவலைப்படுகிறோம், பயப்படுகிறோம். மனுஷருடைய உதவியும் சகாயமும் விருதா. நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் நமக்கு சகாயம் செய்வார். கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகள் கொடிய வேதனை நீங்கும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வந்து மிகுந்த தாழ்மையோடு வேண்டிக் கொண்டு சகாயத்திற்காக காத்திருந்தாள். கர்த்தர் அவருடைய பெரிய விசுவாசத்தை கண்டு தன்னுடைய மகளுடைய வேதனை நீக்கி மகளை குணமாக்கி அவளுக்கு சகாயம் செய்தார். அவர் நம்முடைய சகாயர். ஆகையால் தைரியமாய் அவரிடத்தில் வந்து சகாயத்தை பெற்றுக்கொள்வோமாக. ஆமென்.